அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியுடன் மீண்டும் ஒரு புதிய நாவலில் உங்களை சந்திக்கிறேன். எப்போதும் போல உங்களது ஆதரவுடன் தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். எழுத்தாளர் திரு உதயணன் அவர்கள் எழுதிய மயில் நிற மங்கை. எழுத்தாளரின் பார்வையில் முன்னுரை. வரலாற்று ஆராய்ச்சியாளரான டாக்டர் சி மீனாட்சி அவர்கள் பல்லவர் காலத்தில் நிர்வாகமும் சமூக வாழ்க்கையும் என்னும் தமது நூலில் பாண்டிய மன்னனான ஸ்ரீ மாறன் ஸ்ரீவல்லபன் தன்னுடன் போரிட முற்பட்ட சிங்கள மன்னனை முறியடிக்க பல்லவ மன்னன் நிருபதுங்கவர்மனை நாடினான் எனவும் அதையடுத்து பல்லவர் கடற்படை துணையால் சிங்களவரை வென்றான் எனவும் குறிப்பு ஒன்றை கொடுத்திருந்தார். அந்த குறிப்பு வேறு எந்த ஆராய்ச்சி அறிஞர்களாலும் மறுக்கப்பட்டிருக்கவில்லை. எனவே அந்த சிறு குறிப்பை கொண்டு சிறியதொரு வரலாற்று கதை. இதுவே மயில் நிற மங்கை. இனி கதைக்குள் பயணிப்போம். அத்தியாயம் ஒன்று. உலகனைத்தும் தான் வாட வாடாத தன்மைத்தே தென்னவன் நான்மாட கூடல் நகர் என பரிபாடலும் பதிவழுவரியா பண்பு மேம்பட்ட மூதூர் என சிலப்பதிகாரமும் புகழ்ந்து போற்றிய அந்த மதுரை மாநகரின் விஸ்தாரமான பேரரண்களையும் விண்ணை முட்டும் விதானங்களையும் கண்டு அசந்து போய் நின்றான் அபராஜிதன். அதோடு அவன் நின்ற இடம் வையை ஆற்றின் வடகரை ஆதலால் அவனது கண்களுக்கு முன்னால் ஒரு ஸ்வர்கலோகமே விரிந்து கிடந்தது. வையை என்னும் பொய்யா குலக்கொடி என இளங்கோவடிகளால் அழகுற அழைக்கப்பட்ட அவ்வாறே அந்த புலவரின் கூற்றை மெய்ப்பிப்பது போல வெள்ள பெருக்கெடுத்து ஓடியது. வானம் பொய்ப்பதில்லை ஆதலால் ஆற்றில் நீரும் வற்றுவதில்லை. அந்த இளைஞன் வந்திருந்த காலமும் மாரிக்காலம் ஆதலால் ஆற்றில் நீர் வாரிக்கொண்டு போயிற்று. கரையை கொண்டதொரு கடலை போன்ற அந்த ஆற்றில் அலை அலையாக புரண்டு ஓடிய நீர் கரைகளில் மோதி அவற்றை உடைக்க முடியாமல் தன் ஆற்றாமையை கரைக்கு சற்று தள்ளி கிடந்த கோட்டை சுவற்றில் எழுதி புலம்ப போனது போல மோதி தெரித்தது. அந்த வேளையும் காலை வேளையாக இருந்ததால் கீழ்வானத்தில் எழுந்த கதிரவனின் வீரிய கதிர்கள் ஆற்று நீரில் தங்கு தடையின்றி வந்து இறங்கியதால் உருக்கப்பட்ட வெள்ளி போல காட்சியளித்த அந்த நீரில் கரையோர மரங்கள் வரம்பின்றி உதிர்த்த மலர்கள் எம்பி எம்பி குதித்து சென்ற விதமானதோ இயற்கை நடத்தும் வண்ண ஜாலம் போல இருந்தது. அப்படி உதிர்ந்த மலர்களும் மனமுள்ளவைகளாக இருந்து விட்டதால் மரணமடையும் போது கருணை செய்யும் கனவான்களைப் போல அழியும் நேரத்திலும் சுகந்த மகரந்தங்களை நீர் முழுவதும் கொட்டி மணம் பரப்பி ஆற்றில் ஓடுவது தண்ணீரா இல்லை பன்னீரா என பிரமிக்க வைத்தன. அப்படிப்பட்ட நீரில் நனைவதும் நெளிவதும் பெரும் பாக்கியம் என கருதினார் போல நாவல் மர கிளைகளில் விழித்தெழுந்த மைனாக்கள் இமைக்கும் நேரத்தில் நீரில் பாய்வதும் மேலே பறப்பதுமாக இருந்தன. அவற்றின் செய்கைகளை குழந்தைத்தனமாக எண்ணிய சாம்பல் குருவிகள் இறக்கைகளை விசிறி போல விரித்து குரல் எழுப்பி சிரித்தன.
அந்த சிரிப்பிற்கு பின்னணி செய்வது போல கரைக்கு அப்பால் இருந்த அசோகவனத்தில் மேய்ந்து கொண்டிருந்த ஆவினங்கள் தம் தம் தலைகளை ஆட்டி கழுத்தில் தொங்கிய மணிகளால் ஒலி எழுப்பின. யதார்த்தமான இந்த காட்சிகள் மட்டுமின்றி ஏங்க வைக்கும் வேறு பல காட்சிகளையும் அந்த வாலிபன் காண நேரிட்டது. நீரிலே மிதந்த மலர்களைக் காட்டிலும் மென்மையான கட்டழகிகள் பலர் நூற்றுக்கணக்கில் மருதத்துறை அருகே நீராடிய வண்ணமாக இருந்தார்கள். பூவுலகிற்கு பிரத்யேகமாக வந்து குதூகலிக்கும் தேவதைகளைப் போல அவர்கள் தோன்றினார்கள். உணர்ச்சியுள்ள மலர் சிலைகளாகவும் வண்ண கயல்களாகவும் ஆங்காங்கே நீந்தியும் ஆழ்ந்தும் மிதந்துமாக எவ்வித கவலையும் இல்லாமல் அந்த காரிகைகள் நீராடி கொண்டிருந்தார்கள். உடலை சில இடங்களிலாவது மறைக்க வேண்டும் என்ற நியாயமான பாதுகாப்பு உணர்வோடு பட்டடை சீலைகளை மேனியில் சுற்றியிருந்தாலும் நீரில் இறங்கிய பிறகு அந்த உணர்வினை அவர்கள் மறந்து போயிருக்க வேண்டும். இல்லாது போனால் துள்ளி விளையாடி கள்ளநகை போட்டு நீராடிய அவர்களது மேனியில் சுற்றி கிடந்த சீலைகள் தமக்கென தனியிடம் தேடிச் செல்வது போல அவர்களை விட்டு விலக முயன்றிருக்க மாட்டாது. எழிலிடங்களை போர்க்க வேண்டிய அந்த சீலைகளோ நழுவி விலகியதால் நீரின் பரப்பை விட்டு அந்த பெண்கள் மேலே எழும்போதெல்லாம் எழில் பிம்பங்கள் குமரி முனையில் காணும் உதயச்சந்திரனை போல தெரிந்தும் மறைந்துமாக ஜால வித்தைகளை செய்தன. நீரோட்டத்தின் உத்வேகத்திலும் நீராட்டத்தின் உற்சாகத்திலும் தம் தம் சேலைகளின் அலைக்கழிப்பினை சில பெண்கள் அறியாமல் இருந்தார்கள். வேறு சிலரோ அறிந்தும் அறியாதவர்களாக இருந்தார்கள். ஆதலால் வையை எனும் அந்த குலக்கொடி முடிந்த மட்டும் அந்த அழகிகளின் தெரியக்கூடாத அங்கங்களை அலையாகிய சீலையை வீசி வீசி மறைக்க முயன்றாள். அந்த நீரோட்டத்தில் சிக்கி தவித்து அழிவை நாடிக்கொண்டிருந்த மலர்கள் சீரழியும் நிலையிலும் ஆசையை விட விரும்பாத காமுகர்களைப் போல அந்த அழகிகளின் அங்கங்களை உரசியும் இடித்தும் தழுவியும் இயன்ற அளவிற்கு இன்பத்தை அடைந்து அகன்றவாறு இருந்தன. அந்த மலர்களின் செயலினை ஈனமாக கருதி மனம் பொறுக்காத தென்றலானது எழுந்து வீசி அலைகளை பிளந்து தள்ளியதால் நீரின் வேகம் அவ்வப்போது அதிகரித்து மலர்களை வேகமாக விரட்டியடித்தது. நின்று நிலைத்து தழுவ துடித்த மலர்கள் நினைத்தபடி அடைய முடியாத நிலையில் அந்த வாரணங்குகளை விட்டு விலகி பரிதாபமாக புரண்டு ஓடியதைக் கண்டு கேலி செய்வது போல கரையோர நாவல் மரங்களில் வாலாட்டி அமர்ந்திருந்த குரங்குகளோ நாவல் பழ கொட்டைகளை நீரில் எறிந்து பற்களை காட்டி சிரித்தன. யார் சிரித்தாலும் சிரிக்கட்டும் என துணிந்து விட்ட ஆந்தைகளோ சில இருக்கும் இடம் தெரியாமல் மாமரங்களில் உலர்ந்த கிளைகளில் அமர்ந்து கொண்டு குளிக்கும் வந்த அழகிகளை கண் கொட்டாமல் கவனமாக பார்த்து கிடந்தன.
இப்படி கோரமான ஆந்தைகளே கண் வாங்காமல் பார்க்கும் அளவிற்கு அழகு பெட்டகங்களாக அந்த பெண்கள் நீரில் நீந்திய போது அவர்களது நீண்ட கருங்கூந்தல்கள் கட்டவிழ்ந்து நீரோட்டத்தில் அப்படியும் இப்படியுமாக ஆடி அசைந்து கரு நாகங்கள் ஊர்வது போல எண்ண வைத்தன. அதை கண்ட அபராஜிதன் உலகில் காணும் பல்வேறு உயிரினங்களையும் இதர அம்சங்களையும் பெண் ஒருத்தியிடமே கண்டுவிட முடியும் என அவன் கருதினான். பெண்கள் நீராடிய பகுதிக்கு சற்று தள்ளியும் நேர் எதிரிலும் பற்பல ஆடவர்களும் குளியல்களில் திளைத்திருந்தார்கள். பொதுவாக பார்ப்பதற்கு இரு சாராரும் தனித்தனியே தங்களுக்குரிய கட்டுப்பாடுகளுடன் நீராடுவது போல தோன்றினாலும் ஊன்றி பார்க்கும்போது இரு பிரிவினருமே வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் விஷமங்களில் திளைத்திருந்ததை புரிந்து கொள்ள முடிந்தது. அவரவர் எல்லைகளை மீறியவர்கள் தவறி செய்தது போல பெண்களுக்கு மிக நெருக்கத்தில் வந்து உரசிக் கொண்டார்கள். அப்படி உரசிய ஆடவர்களை எரித்து விடுவது போல புறக்கண்களால் நோக்கினாலும் உள்ளுக்குள் அத்தகைய உரசல்களை விரும்பவே செய்த பெண்களோ பலர் வம்பை விலைக்கு வாங்கும் வகையில் நீந்தினார்கள். அவர்களில் சிலர் நீந்துவதோடு நில்லாமல் எம்பி குதித்தும் கரணம் அடித்தும் விளையாட முயன்ற போது திடீர் திடீரென வெளிப்பட்ட அவர்களது அங்க லாவண்யங்களை கண்டுவிட்ட ஆடவர் சிலர் நீரோட்டத்தை மறந்து பல்தெறிய பார்த்து சிலையாக நின்றபோது அவர்களையும் நீரோட்டம் கவிழ்த்து புரட்டியது. சில பெண்கள் குங்குமத்தை இறைத்து விளையாடினார்கள். வேறு சிலரோ அரைத்த மஞ்சளை அளவிற்கு அதிகமாகவே மேனியில் பூசிக்கொண்டு மூழ்கினார்கள். அவற்றால் சிவப்பும் மஞ்சளும் ஏராளமாக கலந்து வெள்ளியென ஓடிய நீரில் மிதந்த போது கதிரவனின் ஒளி அதில் ஊடுருவி கதிர்களை வண்ண கோடுகளாக காட்டின. ஆடைகளை நழுவ விட்டது போல ஆடவர் சிலரும், சேலைகளை நெகிழ விட்டது போல சிங்காரிகள் சிலரும் திசை மாறி நீந்தி தனி இடங்களில் கைகளை கோர்த்து கொண்டார்கள். ஆபத்தில் சிக்கியது போல பெண்கள் சிலரும், உதவ வந்தது போல ஆடவர் சிலரும் சாகசங்களை காட்டி காதல் கணைகளை தொடுத்து உடலோடு உடல் உரசி நீருக்கடியில் மூழ்கியும் எழுந்துமாக சரசமாடினார்கள். அப்படி ஈடுபட்ட போது நடந்துவிட்ட முரட்டுத்தனத்தினால் விளைந்துவிட்ட ஊமை காயங்களால் இன்ப வேதனை அடைந்து பொய்க்கோபம் காட்டிய பெண்களில் சிலர் மஞ்சள் நீரை வாரி இறைத்து ஆடவர்கள் மீது வீசவும், அதனால் அவர்களது உடலில் ஆங்காங்கே தங்கிவிட்ட மஞ்சள் துணுக்குகள் கதிரவனின் ஒளியில் பொன்மணிகள் போல பூத்து தெரிந்தன. வையை ஆற்றையும் வையையில் விளையாடிய வடிவுக்கரசிகளையும் ஆடவரையும் வடகரையில் நின்றபடி கண்ட அபராஜிதன் கண்களை உயர்த்தி ஆற்றின் அக்கறைக்கு சற்றே தள்ளி வானை தொடுவது போல மழைக்கால மேகம் திரையாக வந்து நின்றார் போல தெரிந்த கோட்டை சுவற்றை கவனித்த போது வையை ஆறு கோட்டையின் வட அரணாக அமைந்திருந்ததை உணர்ந்து கொள்ள முடிந்தது. கோட்டையின் மற்ற முப்புறங்களிலும் அடர்ந்த காவல் காடுகள் உண்டாகி இருந்ததையும் அவன் கண்டான். அந்த காட்டு மரங்கள் மிக பெரியதாகவும் நன்றாக தழைத்ததாகவும் இருந்ததையும் கவனித்த அவனுக்கு மதுரை மாநகர் பகைவரின் தாக்குதலுக்கு இலக்காகி வெகு காலம் ஆகியிருக்க வேண்டும் என்பது புலப்பட்டது.
அந்த காட்டு மரங்களும் மதில் சுவற்றுக்கு சற்று தள்ளியே அமைந்திருந்ததால் பகைவர் எவருமே கோட்டையின் காவல் வீரர்களுக்கு தெரியாமல் வாயில்களை நெருங்குவதற்கு சாத்தியமில்லை என்பதையும், அப்படி நெருங்கினால் இமைக்கும் நேரத்தில் காவல் வீரர்கள் எளிதில் அழித்துவிடவும் முடியும் என்பதையும் அவன் அறிந்து கொண்டான். மதில் சுவர் சுமார் நாற்பது அடி உயரத்திற்கு உறுதியாக அமைக்கப்பட்டிருந்ததையும் அவற்றில் ஆங்காங்கே கணக்கற்ற துளை மாடங்கள் இருந்ததையும் மதில் தளங்களில் காவல் வீரர்களின் நடமாட்டம் இடைவிடாமல் நிலவியதையும் கண்ட அவனுக்கு மதுரை மாநகர் பாதுகாக்கப்பட்டிருந்த விதம் குறித்து மிக பிரமிப்பாக இருந்தது. கோட்டையின் உள் வயனங்களை காண முடியவில்லை என்றாலும் புறத்தோற்றத்தை கொண்டே அவனால் அவற்றை யூகிக்க முடிந்தது. இந்த கணக்குகள் எல்லாம் அவனுக்கு புரிய புரிய அவனுக்குள் உண்டாகி இருந்த ஆசை அலைகளின் வேகம் அதிகரித்தது. பல்லவ மாமன்னரும் பாண்டியனை அரசலாற்றங்கரையில் புறம் கண்டவருமான நிருபதுங்கவர்மர் தன்னிடம் சொல்லியிருந்த வார்த்தைகளை நினைவு கூர்ந்த அவன், மன்னர் விஷயத்தோடுதான் கூறியிருக்கிறார், நான் இருந்தாலும் அப்படித்தான் சொல்லியிருப்பேன் என தனக்குத்தானே அவன் கூறிக்கொண்டான். மன்னர் கூறிய விஷயத்தை உடனடியாக கண்டுவிட வேண்டும் என்று அவனது மனம் துடித்தது. மனிதனிடம் துடிப்புகள் பெருகும் அளவிற்கு அவை நிறைவேறும் வாய்ப்புகள் விரும்புவது போல கிடைத்து விடுவதில்லை. நிறைவேறாத நிலையில்தான் மனிதனிடம் அதிக துடிப்புகளும் ஆசைகளும் பிறக்கின்றன. அபராஜிதனுக்கும் அத்தகையதொரு துரதிருஷ்டம்தான் நேர்ந்தது. கோட்டைக்குள் நுழைந்து அவன் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்தும் அதற்காகவே காஞ்சி மாநகரிலிருந்து புறப்பட்டிருந்தும் மதுரைக்கு வந்த நாட்கள் இரண்டு ஆகியும் கோட்டைக்குள் நுழைய முடியாத துரதிருஷ்டத்தில் அவன் இருந்தான். நான்கு முறை முயன்றும் நுழைய முடியாதவனாக தவித்தான். என்ன காரணத்தாலோ நகரில் கெடுபிடிகள் அதிகமாக இருந்தன. கோட்டைக்குள் பிரவேசித்தவர்களும் கோட்டையிலிருந்து வெளியேறியவர்களும் கடுமையான சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அயலார்களும் சந்தேகத்திற்கு உரியவர்களும் அனுமதி மறுக்கப்பட்டார்கள். அதன் காரணம் சரிவர புலப்படாததால் தனது உற்ற நண்பனும் சீன நாட்டை சேர்ந்தவனுமான சென்சுவானை கெடுபிடிகளுக்கான காரணங்களை அறிந்து வருவதற்கும் கோட்டைக்குள் நுழைவதற்கான வாய்ப்புகளை அறிவதற்கும் அனுப்பியிருந்தான். தற்போது ஆற்றங்கரையில் நின்றபடி ரசனை ஒரு புறமும் விசனம் ஒரு புறமுமாக அழுத்திய நிலையில் பலவாறு யோசித்தவனாக ஆற்றங்கரை அசோகவனத்தில் நெடுநேரம் நடமாடினான். நேரம் செல்ல செல்ல கோட்டை பகுதிகளில் மக்கள் நடமாட்டம் அதிகரித்தது. வாயில் புறம் காவல் வீரர்களும் புரவி வீரர்களும் அதிக எண்ணிக்கையில் திரிந்தார்கள். வையை கரையோரமாக இருந்த வடக்கு வாசல் பகுதி அலங்கரிக்கப்பட்டு தோரணங்கள் வழிதோறும் கட்டப்பட்டன. அந்தணர் கூட்டம் வேறு அடிக்கடி முளைத்தது. இப்படி ஒவ்வொன்றும் புதிர் போல வளர்ந்து கொண்டிருக்க அவன் எதிர்பார்த்த மாலை நேரமும் வந்தது. சீனனும் வந்தான்.
பூனை முகமும் யானை கண்களுமாக விசித்திர தோற்றமுடைய அந்த சீனன் அவசியத்தை பொறுத்து தமிழனைப் போல வேடம் தரிக்க முற்பட்டு முடிவில் அனுமாரை தேடிப்போய் குரங்கை பிடித்து வந்தது போல ஆகிவிடவே இப்படியும் அல்லாமல் அப்படியும் அல்லாமல் விபரீத மனிதனாக அவன் காட்சியளித்தான். அவனை கண்டதுமே நேரத்தை வீணடிக்காமல், என்ன சீனா, என்ன அறிந்து வந்தாய்? ஏன் இந்த கெடுபிடிகள் என வினவினான் அபராஜிதன். அவன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு காதில் ஏதோ ஊதியதும் வாலிபனின் முகம் வியப்பால் விரிந்தது. உண்மையாகவா என கேட்ட அவன், அது மட்டும் உண்மையானால் நான் உடனடியாக கோட்டைக்குள் போயாக வேண்டுமே என முணுமுணுத்துவிட்டு, சரி, உள்ளே போக வழி ஏதாவது கண்டாயா என கேட்டான். பூனையாக இருந்தால் ஒழிய உள்ளே நுழைய முடியாது என்றான் அந்த சீனன். ஆமாம், கோட்டை பகுதியில் ஏன் இந்த திடீர் சுறுசுறுப்பு? அதற்கும் பதிலை சொன்னான் சீனன். அதை கேட்டதும் அபராஜிதனின் கண்கள் மூடின, கைகள் இரண்டும் இணைந்தன. அடுத்த கணம் அவனிடம் திட்டம் ஒன்றும் உருவாயிற்று. அதை வாய்விட்டு கூறவும் செய்தான். மிகவும் அபாயமான திட்டம் என சீனனின் உதடுகள் முணுமுணுத்தன. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். வழக்கம் போல உங்கள் ஆதரவு அதிகமாக எதிர்பார்க்கிறேன். நன்றி.